ஜனவரி இருபத்தி இரண்டு புதன்கிழமை. மதுரமான கனி, அதன் கனி என் வாய்க்கு மதுரமாயிருக்கிறது. உன்னத பாட்டு இரண்டு மூன்று. நாம் கர்த்தருக்கு கனி கொடுக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏராளமான கனிகளையும் அதே நேரத்தில் மதுரமான கனிகளையும் நாம் அவருக்கு கொடுக்கும்படி இன்றைக்கு தீர்மானிப்போமாக. என் நேசர் தம்முடைய தோட்டத்துக்கு வந்து தமது அருமையான கனிகளை புசிப்பாராக. உன்னத பாட்டு நான்கு பதினாறு. நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனிகள் எவை? ஒன்று, மனந்திரும்புதலுக்கேற்ற கனி, மத்தேயு மூன்று எட்டு. இரண்டு, நீதியின் கனி, பிலிப்பியர் ஒன்று பத்து. மூன்று, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி, எபிரேயர் பதிமூன்று பதினைந்து. மற்றும் நான்கு, ஆவியின் கனி, கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு ஆகியவையே. இஸ்ரவேலரை பற்றி கர்த்தர் துக்கத்தோடு சொன்னார், இஸ்ரவேல் பலனற்ற திராட்சை செடி, அது தனக்குத்தானே கனி கொடுக்கிறது. ஓசியா பத்து ஒன்று. சில பொல்லாத மாடுகள் தங்களுடைய பாலை தாங்களே குடித்துவிடும். அதுபோல சில விசுவாசிகள் தங்களுடைய வருமானத்தை தங்கள் விருப்பப்படியே செலவழித்து விடுவார்கள். மற்றவர்களை பற்றி கொஞ்சமும் அக்கறைப்படுவதில்லை. சுவிசேஷ ஊழியங்களுக்கென்று கொடுப்பதில்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட கர்த்தருக்குரிய பங்கை அவருக்கு செலுத்துவது இல்லை. கர்த்தர் கனியை தேடி உங்களிடத்தில் வருகிறார். நீங்கள் மற்றவர்களை குறித்து கசப்பும் வைராகியமும் விரோதமும் வைத்துக் கொண்டிருந்தால் அவர் உங்களிடத்தில் ஏமாற்றம் அடைவார். ஆனால் நல்ல கனி கொடுக்க ஆரம்பிக்கும் போது கர்த்தர் உங்கள் வாழ்வை மென்மேலும் உயர்த்தி ஆசீர்வதித்து செழிக்க செய்வார். ஒரு பக்தன் ஒரு நாள் ஒரு சோலையின் வழியாக நடந்து சென்றார். நடந்து கொண்டே, ஆண்டவரே, என் வாழ்க்கையெல்லாம் கனி இல்லாததாக அமைந்திருக்கிறதே, நல்ல கனி கொடுக்க என்னை பயன்படுத்த மாட்டீரா என்று சொல்லி ஜெபித்தார். அவர் கண்களை ஏறெடுத்த போது அங்கே ஒரு மாமரத்தில் இனிமையான பழங்கள் ஏராளமாக தொங்குகிறதை கண்டார். அவருடைய துயரம் இன்னும் அதிகமாயிற்று. இந்த சாதாரண மரங்களெல்லாம் கூட உமக்கு கனி கொடுக்கிறதே, நான் மட்டும் கனி கொடாமல் இருப்பது ஏன் என்று கண்ணீர் சிந்தினார். கர்த்தர் அவரை பார்த்து, மகனே, இந்த மரங்கள் கனி கொடுக்க காரணம் என்ன தெரியுமா? அந்த கனி சிறிய காயாய் இருக்கும் போதே தன் காம்பிலுள்ள ஆயிரக்கணக்கான நுண் துவாரங்களை மரத்திற்கு நேராக திறந்து வைத்திருக்கிறது. மரத்தின் சாறு, மரத்தின் சுவை மற்றும் குணாதிசயங்கள் எல்லாம் அந்த நுண் துளைகளின் மூலமாக அந்த காய்க்குள் இறங்கிய பிறகு அந்த காய் கனிகிறது. அந்த கனிக்குள் மரத்தின் வாசனை, சுவை, இனிமை அத்தனையும் இறங்கி விடுகிறது. அது எஜமானுக்கு நல்ல கனியாய் பயன்படுகிறது. காயானது தன் காம்பில் உள்ள ஆயிரம் ஆயிரமான நுண் துளைகளை மரத்துக்கு நேராக இடைவிடாமல் திறந்து வைத்திருக்கிறதைப் போல உன் உள்ளத்தின் பலகணிகளையும் பரலோகத்துக்கு நேராக திறந்து வை. அப்பொழுது கர்த்தர் உன்னை பரலோகத்தின் உச்சிதங்களினால் நிரப்புவார். நீ கனி கொடுக்கிறவராய் கர்த்தருக்கும் மற்றவருக்கும் பிரயோஜனம் உள்ளவராய் ஜீவிப்பாய் என்றார். அன்று முதல் கர்த்தருக்கு இனிமையான கனி கொடுக்கும் ரகசியத்தை அந்த பக்தன் தெரிந்து கொண்டார்.
தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் இதை அறிந்து கொண்டு கர்த்தருக்கென்று இனிமையான கனிகளை கொடுப்பீர்களா? யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி இரண்டு.